Tamil Panchangam July 25, 2025. ஆடி 9 வெள்ளிக்கிழமை. நட்சத்திரம் மாலை 5:57 வரை பூசம், பின்னர் ஆயில்யம். திதி அதிகாலை 1:48 வரை அமாவாசை, பின்னர் பிரதமை. நல்ல நேரம் காலை 9:15 முதல் 10:15 வரை, மாலை 4:45 முதல் 5:45 வரை. கௌரி நல்ல நேரம் பகல் 12:15 முதல் 1:15 வரை, மாலை 6:30 முதல் 7:30 வரை. ராகு காலம் பகல் 10:30 முதல் 12 மணி வரை. யமகண்டம் மாலை 3 மணி முதல் 4:30 வரை. குளிகை காலை 7:30 முதல் 9 மணி வரை. சந்திராஷ்டமம் மூலம் பூராடம். நன்றி, வணக்கம்.